சொன்னபடியே சொல்றீங்களோ, அந்த கதையை முழுமையா புரிந்து கொண்டு சொல்றீங்களோ, அவங்களுக்கு ஆளுக்கு 50 ரூபாய் கொடுப்பேன் பரிசு.
ஐயா கதை சொல்லுவாரா? மறுபடியும் நீங்க அந்த கதையை கேட்டுட்டு திரும்ப கரெக்டா சொன்னீங்கன்னா உங்களுக்கு காசு 50 ரூபாய் தருவாராம். சரியா? கேளுங்க, நல்லா உன்னிப்பா கேளுங்க.
ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு மகன், பெரிய மகன், ஒரு சின்ன மகன், ஒரு பாட்டி. எத்தனை பேரு? அப்பா, அம்மா, பெரிய மகன், சின்ன மகள், ஒரு பாட்டி. எத்தனை பேரு?
அஞ்சு பேர்.
இந்த அஞ்சு பேரும் ஒரு வீட்டுல வசிச்சு வர்றாங்க. அந்த வீடு தமிழ்நாட்டுல இருக்கு. சரியா? உங்கள அஞ்சு பேர் வாங்க பார்ப்போம். யார் அப்பா? சுடரொளி தேர்ந்தெடுத்து விடவி. ஒரு அப்பாவையும் ஒரு அம்மாவையும் ஒரு பெரிய அண்ணனையும் ஒரு சின்ன தங்கச்சியையும் ஒரு பாட்டியையும். பயப்படாதீங்கடி, உங்களை ஒன்றும் பண்ண சொல்ல மாட்டேன்.
அப்பா,
இது கொஞ்சம் முன்னாடி வாங்க.
குழந்தையா சின்ன பசங்க.
அஞ்சு பேர்ல ஒரு ஆள் குறையுது.
பாட்டி.
கையை தூக்கி சொல்லுங்க, யார் யாருன்னு.
அப்பா, அம்மா, பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், பாட்டி.
பாட்டி. இப்படி அஞ்சு பேரும் நிம்மதியா காலையில அண்ணனும் அப்பாவும் வேலைக்கு போவாங்க. தங்கச்சி குருகுலத்துக்கு போவாள் படிக்கிறதுக்கு, பள்ளிக்கூடம் இல்லை, குருகுலம் போவாள். அம்மா வீட்டில் உட்கார்ந்து வீட்டு வேலையை கவனிப்பாள், சமையல் செய்வாள், தோட்டத்துக்கு போய் சிறிய வேலைகளை செய்வாள். இப்படி இவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கையில ஒரு நாள் ராத்திரி, ஒரு நாள் ராத்திரி எல்லாரும் அமைதியா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. மெதுவா உட்கார்ந்து தூங்குங்க பாப்போம். உட்கார்ந்து, உட்கார்ந்து.
கவனிங்க, கவனிச்சு அப்படியே
உட்கார்ந்து. எப்படி வேணா படுங்க, தூங்குறாங்க. அப்படி தூங்கும்போது புரியா?
தூங்குறீங்களா நீங்கெல்லாம்?
ஒரு பெரிய ராணுவ படை துப்பாக்கியோட உள்ள நுழையுது. போய் பார்த்துக்கோ உள்ள. டேய், உள்ள போடி வீட்டுக்குள்ள. ஏய், என்னடா எல்லாம் தூங்குறீங்க? எழுந்திரிங்க, எழுந்திரிங்க.
சுட்டு போடுவேன். கையை உயர்த்துங்க, கையை உயர்த்துங்க, முட்டி போடுங்க, முட்டி போடுங்க.
பயப்படு. போடு.
இனிமேல் நான் சொன்னதை தான் எல்லாரும் செய்யணும்.
அருணேஷ் கை தூக்கு.
நான் சொன்னதை செய்யலைன்னு சொன்னா சுட்டு தள்ளி விடுவேன் அப்படிங்கிறார் உள்ள பூந்தவன். இவன் யார் உள்ள பூந்திருக்கிறான்? அவரை பார்த்தா ஆளு வெள்ளையா இருக்கு, உயரமா இருக்கிறான், கையில் துப்பாக்கி இருக்கு, காட்டு மிராண்டி மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் சரி, நீங்க இனிமேல் உங்க வேலையை பார்க்கலாம், சம்பாதிச்சதெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துடணும். யாருமே வெள்ளைக்காரன், ஆங்கிலேயன் கொடுத்துடணுங்கிறான். அப்புறம் என்னை கேட்காம யாரும் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி புது புது சுதந்திரமா இருந்தவங்களுக்கு சட்டத்தை போடுறான். சரி, கையை கீழே விடுங்க. சட்டத்தை நீ அங்கேயே நில்லு. நீ சட்டத்தை போட்ட பிறகு நீங்க வந்து யாரு பெரிய அண்ணன் வெளியே போயிட்டு வர்றான்.
பெரியண்ணா யோகதீப்
எந்திரிச்சு வெளியே போயிட்டு வாப்பா.
பெரிய அண்ணன் இப்படி வர, இப்படி இப்படி வர, இப்படி வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பி போ.
வெளிய வா.
மறி, நீ மறி, உள்ள விடாத. டேய், எங்க போற?
பயப்படு பயப்படு.
எங்க போற?
கேக்குறாங்க, மிரட்டுறாங்க.
எங்க போறேன்னு கேக்குறாங்க.
எங்க போற?
வேலைக்கு போறேன், வேலைக்கு போற, வேலைக்கு போற சொல்லு.
எங்க போற சொல்லு.
வேலைக்கு போயிட்டு
வேலைக்கு போனியா? என்ன சம்பாதிச்ச?
காசு
சம்பாதிச்ச காசு எங்க?
பாக்கெட்ல இருந்து சொல்றேன்.
என்ன சொல்றா?
பாக்கெட்ல இருக்கு.
எடுத்து கொடு, எடுத்து கொடு,
எடுத்து கொடுப்பா.
ஜோதி சாக்லேட் எடுத்து அக்கா கையில கொடு.
சும்மா அப்படி கொடு.
கையில கொடு, அவங்க அக்கா கிட்ட கொடுங்க.
இப்ப உள்ள போலாம் போ.
உள்ள வா. அப்படியே வந்து உட்காந்து, பயந்து உட்காந்து.
அப்படியே உட்காந்துக்கோ.
அம்மா யாரு? அம்மா,
அம்மா அங்க சிவா எழுந்திரி
சிவானி எந்திரி. சிவானி எந்திரிச்சு போ.
அம்மாக்கு எங்கடா சம்பாதிச்ச பணம் ஒண்ணு கேளு.
கேளு அவனை கேளு.
வந்தோடனே கேளு.
சம்பாதிச்ச பணம் எங்கடான்னு.
நீ சொல்லு, நீ சொல்லு, என்னாச்சு?
வெள்ளைக்காரங்க வாங்கிட்டாங்க.
முடிங்கிட்டாங்களா?
அதெல்லாம் வெள்ளைக்கார அங்கிள் வாங்கிட்டாருன்னு சொல்லுமா.
யோகதீப், வெள்ளைக்கார அங்கிள் வாங்கிட்டாங்க.
அதெல்லாம் வெள்ளைக்காரங்க வாங்கிட்டாங்க.
ஆஹா, அடாவடியா வந்தவன் நேற்று வரைக்கும் யாருன்னே தெரியாது, இன்னைக்கு எப்படி அங்கிள் ஆனா? துப்பாக்கி வச்சுட்டு நிற்கிறான். அதனால வெள்ள அவன் பக்கமா சேர்ந்துடுவோம், பிரச்சனை இல்லாம வாழ்ந்துடலாம் அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் நினைக்கிறாங்க. உட்கார்ந்தீங்க.
உட்காரு.
ஆனா பெரிய அண்ணனுக்கு கோபமா வருது.
அருணேஷ்.
இவனுக்கு அடிமைப்பட்டு நான் இருக்கிறதா, இவரை கத்தியால எடுத்து குத்தி விட்டு நான் செத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு அவன் வெளியே போகும்போது இந்த வெள்ளையர்களை வெளியேற்றுறதுக்கு ஒரு இயக்கம் உருவாக்குறாங்க. அதுதான் காங்கிரஸ், காந்தியோட காங்கிரஸ். அதுல போய் எல்லாரும் வெள்ள வெள்ள உறுப்பினரா சேர்றாங்க. அவங்க கூட்டத்துக்கு மாநாட்டுக்கு அறிவித்தல் வருது, போறாங்க. அவங்க வந்து கடைசியா வந்து இந்த வீட்டுக்குள்ள இருந்த வெள்ளக்காரரை துரத்தின பின்னாடி ஓடுறாங்க. துரத்தினதுக்கு அப்புறம் உங்களுக்கு திரும்ப மகிழ்ச்சி வந்துருச்சா?
வந்துருச்சு.
டேய் அப்பா, திரும்ப மகிழ்ச்சி வந்துருச்சா?
வந்துருச்சு. அகிலேஷ்
யோகதீப் அதையே சொல்றா.
வந்துருச்சா மகிழ்ச்சி?
கவனிக்கணும்.
இந்த திரும்ப வந்த மகிழ்ச்சிக்கு பேர் தான் சுதந்திரம். நம்ம இவ்வளவு நாளும் எதிரிய கட்டி போட்டிருந்தாங்க, யாரோ நம்மளை ரூல் பண்ணினாங்க. இப்ப அவங்கள விரட்டியாச்சு. நமக்கு நாமே விரும்பினபடி அம்மா ஆட்சி செய்யலாம், அப்பா ஆட்சி செய்யலாம். இந்த உரிமையா சுதந்திரம். அப்ப இந்தியா பூராவும் வந்து உட்கார்ந்து வெள்ளக்காரன் மிரட்டினானா இல்லையா? துப்பாக்கி காட்டி மிரட்டினான். அவனை யாரு மிரட்டினா?
பின்னாடி
யாரடி மிரட்டினார்? மகாத்மா காந்தி. இவங்க எல்லாரும் அதுக்காக போராடினாங்க. அப்புறம் சொல்லுவாங்க யார் யார் என்ன விதமா போராடினாங்கன்னு. ஆனா பெருசா நாடு முழுக்க ஒன்னா சேர்த்து அவங்கள விரட்டி அடிச்சு நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்தவர் மகாத்மா காந்தி. காந்தி தாத்தா காந்தி, சரிதானே? அதுதான் இப்ப சுதந்திரம் என்ன என்னன்னு தெரியுதா? சிறையில இருக்கிறவங்களை விடுவிக்கிறது சுதந்திரம். சரியா? சரி வாங்க. இன்னைக்கு அந்த சுதந்திரம் இந்தியாவுக்கு கிடைச்ச நாள் 1947 ஆகஸ்ட் 15. அந்த சுதந்திர தினம் வாழ்க! சுதந்திர தினம் வாழ்க! இந்தியா வாழ்க! சுதந்திரம் மகாத்மா காந்தி அப்படின்றத நம்ம எப்பவும் மறந்து விடக்கூடாது. இப்ப கிருத்திகா அம்மா உங்க நிகழ்ச்சிகளை தொடர்.